ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பார்க்குறீங்க கொஞ்சம் சமுதாயத்துக்கு எடுத்து சொல்லுங்கள். இப்போ மனுஷனுக்கு கண்ணு தெரிலன்னா வந்துட்டு வேறு இறந்து போகிறவங்கள கண்ணை எடுத்து யானைக்கு மனுஷ வேறு ஆளுங்களுக்கு ஃபிக்ஸ் பண்ணி அவங்களுக்கு கண் பார்வை கொடுக்குறாங்க. அதே போல் இப்போ யானைகளும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய யானைகள் வளர்ப்பு யானைகளே வந்துட்டு கும்கி யானைகளும் சரி வளர்ப்பு யானைகளும் சரி கண்ணு தெரியாமல் ரொம்ப கஷ்டப்படுதுங்க. அந்த யானைகளுக்கு வந்துட்டு இப்படி பிடிக்கிற யானையோ சப்போஸ் ஆக்சிடென்டலாக சாகிற யானையோ அந்த யானைகளோட கண்ணை வந்து எடுத்து கண்ணு தெரியாமல் இப்போ பார்வை இல்லாத யானைகளுக்கு ஃபிக்ஸ் பண்ணி கொஞ்சம் அதுகளுக்கும் பார்வை கிடைக்கிற மாதிரி ஆப்ரேஷன் பண்ணி டாக்டருக்கு தான் இதை டாக்டருங்க ஃபாரஸ்ட்காரங்க இவங்க தான் வாட்சர்மாருங்க இவங்க தான் கொஞ்சம் இதை நோட் பண்ணி பண்ணணும். பண்ணி கொடுத்தாங்கன்னா யானைகளுக்கு கொஞ்சம் நிம்மதியாக இருக்கும். எப்படி பண்ணுறாங்கன்னு தெரில, பண்ணுவாங்களா மாட்டாங்களா பாருங்கள்.
கத்தாத கத்தாத கத்தாத,
ஏப்பா ஊர் உள்ள போறேப்பா, அப்படியே வந்து இப்படி அப்படி போ, அப்படியே
அப்படியே போயிரு, ஊர் உள்ள போகாத. ஏய் வேணாம் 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 வேணாம். அதான்
எப்பா இது வந்து நீச்சல் குளத்தை தாண்டி மேலே போய் நிற்குது. ஜேடிஎம் ஸ்கூலை தாண்டி நீச்சல் குளத்தை தாண்டி மலையில் கீழே அடிவாரத்துலேருந்து ஏறி நிற்குது. எங்கேயுமே நிற்குது.
போது. ஏ மாட்டினா, ஏ மாட்டினா, மாட்டினா, ஏ ஓடியா, எழுதி ஓடியா, ஏ எழுதி ஓடியா, எழுதி ஓடியா, யோ வேகமா ஓடியா, யோ கிழவா ஓரமா வாயா, யோ ஜஸ்ட் மிஸ்.
வண்டி வண்டி
நல்ல நேரம், அவனுக்கு நல்ல நேரம்.
சுத்தி நிக்குது.
செம்ம ஜனம் பண்ணிட்டு.
ஓட முடியாது, ஓட முடியாது, சத்தியமா ஓட முடியாது. போங்க, போப்பா, போப்பா. ஏய், கிளம்புப்பா.
இரு, இரு, பபுலு, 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 பபுலு. பபுலு, இங்கே இரு. நந்தா பையன் வேற எங்கே போயிட்டான்னு தெரியல.
பார்க்குறான் நல்லா. கீழே இறங்கு, தண்ணியில். அது ஒன்று போகிற மாதிரியே போகுது பாருப்பா அது.